أنت نور من نور الإله، أنت جود من جودي.
தன் தந்தையினுடைய பேச்சை கேட்காமல், தன் தாயின் பேச்சை கேட்காமல், தன் அக்கால் தங்கச்சியினுடைய பேச்சை கேட்காமல், தன் தம்பிகளுடைய சகோதரனுடைய எதிர்காலத்தை கூட பார்க்காமல், நம் வீட்டினுடைய பெயர் கெட்டுவிடுமே என்பதையெல்லாம் பார்க்காமல் ஓடுகிறார்களே, ஒளிகிறார்களே, எதற்காக? எதை பார்த்து இவர்கள் சாதிக்கப் போகிறார்கள்? ரோல் மாடல் என்று யாரையோ சொல்கின்றான், ஜேம்ஸ் பாண்ட் என்று, முகம்மது நபியை விட்டுவிட்டு. எத்தனையோ மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றவருடைய பெயர்களை அவனை போன்று நான் முடிவைக்க வேண்டும் என்று சொல்கின்றான், அவனை போன்று ஆடை அணிய வேண்டும் என்று சொல்கின்றான். முடியை வெட்டுறதுல கூட இன்றைக்கு எத்தனை கலாச்சாரங்கள் இருக்கிறது. அல்லாஹுவை மறந்துவிட்டு, இபாதத்துகளை விட்டுவிட்டு எதை தேடி ஓடுகிறோம்? தரக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவையே மறந்துவிட்டு யாரிடத்திலே போய் நாம் கேட்போம்? தரக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவையே மறந்துவிட்டு நான் நன்றாக வர வேண்டும், என் ஃபியூச்சர் நன்றாக இருக்கணும், என் வருங்காலம் நன்றாக இருக்க வேண்டும், நான் நல்ல வேலைக்கு போகணும். யார் தருவது நல்ல வேலையை, நல்ல ஃபியூச்சரை, நல்ல எதிர்காலத்தை, உங்களுடைய வாழ்விலே நோய் நொடிகளை விட்டு உங்களை காப்பாற்றுவது? திடீரென பைக்கிலே விபத்து ஏற்பட்டு உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் மரணத்தை சந்திக்கிறார்களே, அப்படிப்பட்ட விபத்துகளை விட்டு உங்களை பாதுகாப்பது யார்? இந்த இளைஞர்களை பாதுகாப்பது யார்? அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லையே. அந்த அல்லாஹ்வையே தொழாமை இருந்துவிட்டு காலமெல்லாம் பைக்குகளிலே, சைக்கிள்களிலே, ரோடுகளிலே அலைந்து திரிந்து எதை சாதிக்கப் போகிறார்கள் இந்த இளைஞர்கள்? நகத்தை வெட்டுறதுக்கு எப்படி நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்தாங்க? அல்லது விடுங்க, ஹதீஸ்ல எந்த நாள் நகத்தை வெட்ட வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்கன்னு யாராவது ஒரு சின்ன பிள்ளையை கூப்பிட்டு கேளுங்க. ஒரே ஒரு ஹதீஸை மனப்பாடமா சொல்லுப்பான்னு கேளுங்க. ஒரு இளைஞனை கூப்பிட்டு ஒரு ஹதீஸ்பா, ஒரு மனப்பாடமா சொல்லு அப்படின்னு ஒரே ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு கேளுங்க. அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, நபிகள் நாயகம் சொன்னாங்களா இல்லையா? தொழுகை சொர்க்கத்தின் திறவுகோல். நாயகத்தினுடைய கரத்தை பிடித்து இஸ்லாத்தை வலுப்படுத்தினார். கடைசி நபிகள் நாயகம் மௌத்தானதுக்கு பிறகும் நபிகள் நாயகத்திற்கு பிறகு சுமார் 14 ஆண்டுகள் இஸ்லாத்தை அந்த இளைஞர் வலுப்படுத்தினார். மிகப்பெரிய வயோதிகத்தை சந்தித்த பொழுதும் கூட அப்பொழுதும் அவர் இளைஞராகவே இருந்தார். அப்பொழுதும் அவர் இளைஞராகவே இருந்தார். எழுச்சிமிகு நாயகனாக இருந்தார். பல நாடுகளை இஸ்லாத்திற்குள் கொண்டு வந்தார். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சொன்னால் எத்தனை வீரம் நமக்கு தெளிக்கிறது. அதுபோன்ற இஸ்லாத்திற்கு உதவி செய்யக்கூடிய இளைஞர்களாக வர வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்திற்கு உதவி செய்யக்கூடிய இளைஞர்களாக வர வேண்டும். இஸ்லாத்தை பற்றி சொல்லக்கூடியவர்களாக, அல்லது பிறரை இஸ்லாமிய மார்க்கத்தின்பால் அழைக்கக்கூடியவர்களாக, அல்லது குறைஞ்சபட்சம் நாமாவது முஸ்லீமாக வாழக்கூடிய ஒரு பண்பாடு நிறைந்த முஸ்லிம்களாக இஸ்லாமிய இளைஞர்கள் வர வேண்டும்.
بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
أنت نور من نور الله، أنت جود من جودي.
وقال تعالى أيضا في آية أخرى: يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. قال نبينا رسول الله صلى الله عليه وسلم: اتق النار ولو بشق تمرة أو كما قال النبي رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அறிவு கெட்டா முடிவுகளையும் முடிவு கெட்டா பிரச்சனைகளையும் குதர்க்கமான குழப்பங்களையும் ஒருங்கே அலசி ஆராய்ந்து நன்முடிவு கண்ட நானிலத்திற்கோர் நாயகமாம் நபிகள் நாயகமாம் நற்குணத்தின் தாயகமாம் நமது தலைவர் முத்து முஹம்மது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களால் வானில் மின்னுகின்ற நட்சத்திரங்கள் வானத்து தாரகைகள் என்று போற்றப்பட்ட சத்திய சகாபாக்களின் மீதும், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், வலியுல்லாக்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணையும் காருண்யமும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றும் எப்பொழுதும் எந்நாளும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபை புனிதமான இடத்திலே வெள்ளிக்கிழமை ஜும்மாவினுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறையில்லத்திலே புனிதமான பள்ளிவாசலிலே புனிதமான ஒரு நாளிலே வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுவை தொழுவதற்காக வேண்டி வாரத்தில் நாம் தொழக்கூடிய தொழுகைகளிலே சிறப்பான ஒரு தொழுகை என்று சொன்னால் அது ஜும்மாவினுடைய தொழுகைதான். தினம்தோறும் நாம் தொழக்கூடிய தொழுகைகளிலே சிறப்பானது ஃபஜ்ர் தொழுகையாக இருக்கிறது. வாரத்தில் நாம் தொழக்கூடிய தொழுகையினுடைய மேன்மை சிறப்பான ஒரு தொழுகை அது ஜும்மாவினுடைய தொழுகையாக இருக்கிறது. இரண்டுமே இரண்டு ரக்காத் தான். டெய்லி தொழக்கூடிய தொழுகைகளிலே சிறப்பான தொழுகை ஃபஜ்ர் தொழுகை, அது 2 ரக்காத் தான். அதே மாதிரி வாரத்திலே ஒரு முறை தொழக்கூடிய அந்த தொழுகையிலே சிறப்பான தொழுகை ஜும்மாவினுடைய தொழுகை, அதுவும் இரண்டே இரண்டு ரக்காத் தான். இப்படி அல்லாஹ்விடத்திலே சிறப்பான ஒரு செயலை செய்வதற்காக வேண்டி நாம் ஒன்று கூட இருக்கின்றோம். நம்முடைய இந்த சிறிய அமல்களை, சிறிய இபாதத்தை, நம்முடைய வணக்க வழிபாடுகளை அல்லாஹு தஆலா பரிபூரணமாக நம்மிடத்திலே இருந்து ஏற்றுக்கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் அதற்கான நற்கூலிகளை, நற்பேறுகளை, அருட்கொடைகளை பரிபூரணமாக அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் இல்லமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நினைவிலும் கண்டு களித்திடும் பாக்கியத்தை மக்கமா நகருக்கு ஒரு முறையேனும் சென்று காபத்துல்லாவை தரிசித்து தவாப் செய்து காபத்துல்லாவிற்கு முன்னின்று காபத்துல்லாவை பார்த்து தொழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாழ்விலே வாழும் காலமெல்லாம் நோய் இல்லாமல் ஆரோக்கியத்தோடு இபாதத்துகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. பல்வேறு பள்ளிவாசல்களிலே ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய இளைஞர்களை காட்டிலும் ஆரோக்கியம் அற்றுப்போய் இருக்கக்கூடியவர்களுடைய வணக்க வழிபாடுகளால் நிரம்பக்கூடிய பள்ளிவாசல்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது, ஆரோக்கியத்தை நம்முடைய கைகளிலே அல்லாஹு தஆலா தந்திருக்கும் பொழுது நாம் இபாதத்துகளிலே நம்முடைய காலங்களை செலவு செய்வதை விட்டுவிட்டு, இபாதத்துகளிலே நம்முடைய காலங்களை கழிப்பதை விட்டுவிட்டு, திருக்குரானை ஓதுவதை விட்டுவிட்டு, தொழுவதை விட்டுவிட்டு, அல்லாஹுவிற்கு முன்னால் சஜிதா செய்வதை விட்டுவிட்டு, ஆனால் சஜிதா செய்ய முடியாத ஒரு சூழலிலே அல்லது இபாதத்திற்கே உகந்தது இல்லை இந்த காலகட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு நேரத்திலே பள்ளிவாசலை தேடி பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கும். அப்போ போய் நம்ம பள்ளிவாசலில் போய் பரிபூரணமாக இபாதத்தை செய்ய முடியாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், நின்று தொழுவதற்குரிய நன்மை உட்கார்ந்து தொழுவதற்கு கிடையாது. நின்று தொழக்கூடிய நன்மை உட்கார்ந்து தொழக்கூடியவருக்கு கிடையாது. உட்கார்ந்து தொழக்கூடியவருடைய நன்மை படுத்து தொழக்கூடியவருடைய நன்மையும் ரெண்டும் சமமாகாது. படுத்து தொழக்கூடியவரை காட்டிலும் உட்கார்ந்து தொழக்கூடியவருக்கு நன்மை அதிகம். இன்னைக்கு மருத்துவமனையிலிருந்து நான் தொழ முடியாதான் இயங்கக்கூடிய உள்ளங்கள் எத்தனையோ பார்க்குறோம். மெடிக்கல்ல, மருத்துவமனைகளில் எத்தனையோ உள்ளங்கள் இருக்கிறது. ஆனால் அவருடைய காலங்களெல்லாம் ஆரம்பத்தில் எப்படி கழிந்திருக்கும்? பள்ளிவாசலை முன்னாடி கிராஸ் ஆகி பல்வேறு சமயங்களில் பைக்குகளில் அவ்வளவு ரேஸ் விட்டுருப்பாரு. ஒரு நேரம் பள்ளிவாசலுக்குள்ள வண்டியை விடுவோன்னு பார்த்தா அது சொல்ல முடியாது. அப்படிதான் இருக்குது இன்றைய நம்முடைய இளைஞர்களுடைய காலகட்டங்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், பள்ளிவாசலை வருவதை காட்டிலும் பள்ளிவாசலுக்கு நேரத்தை கொடுப்பதை காட்டிலும் இன்னொன்று நான் சொல்றேன், கடைசி காலகட்டத்தில் எல்லோருக்குமே நோய்கள் வரும். அது 20 வயசுல செய்யக்கூடிய செயல் 60 வயசுல செய்ய முடியுமா?
ஏன் 60 வயசுல ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாங்க? 60 வயசுல எதற்கு அரசாங்க அதிகாரிகளுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு அனுப்புறாங்க? அதற்கு மேலே அவர்களை அரசாங்கம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது அவருடைய அறிவுபூர்வமான விஷயத்திற்கு தான் பயன்படுத்துவார்கள், உடல் உழைப்பான விஷயத்திற்கு பயன்படுத்த மாட்டார்கள். ஏன்னா அவரால் செய்ய முடியாது. அவருடைய உடலை வருத்தி கொண்டு கஷ்டப்பட்டு அவரால் பணிகள் அதற்கு மேல் மேற்கொள்ள முடியாது என்பதற்காகத்தான் 60 வயதுல பணி ஓய்வு என்று கொடுக்கிறார்கள். அப்போ இளம் வயதை இபாதத்துகளிலே கழிப்பதை விட்டுவிட்டு, இளமைகளை இபாதத்திலே இருந்து நம்முடைய காலத்தை எல்லாம் திருப்பிவிட்டு, முதிய வயதிலே நாம் இபாதத்து செய்ய முடியாத நேரங்களிலே இபாதத்து செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அல்லாஹு தாலா முடியாமல் ஆக்கிவிடக்கூடிய அந்த நேரத்திலே இருந்து நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் இபாதத்துகளிலே நம்மை நான் தயார்படுத்தி கொண்டு அதிகமாக செய்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம பணிகள் எல்லாம் தாங்கிக்கலாம். இப்போ மழைக்காலம் வந்துச்சுன்னா பனி அடிக்குதுன்னா இளம் வயசுல அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. காலைல எழுந்திரிச்சு வருவோம், எவ்வளவுதான் தாக்கு பிடிச்சிக்கலாம், மலைகளை தாக்கு பிடிச்சு கொள்ளலாம், வெயில் அடித்தாலும் தாக்கு பிடிக்கலாம். எது நமக்கு செய்தாலும் இளம் வயதிலே அது சிறிது காலம் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். ஆனால் முதிய வயதிலே அது சரியாகுவது என்பது நீண்ட நெடிய நேரமாகும் அல்லது நெடிய காலமாகும். அதற்கு மருத்துவ உதவிகள் பல்வேறு நபர்களால் செய்யப்பட வேண்டும். எனவே இளைஞர்கள் தங்களை இபாதத்துகளிலே ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. இப்போ இளைஞர்களை பாராட்டினாங்க. தொலை வரக்கூடிய இளைஞர்களை, பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய இளைஞர்களை, மார்க்க பணிகளிலே சேவைகளிலே செய்யக்கூடிய பணி இந்த இளைஞர்களை கூப்பிட்டு நபிகள் நாயகம் சபையோருக்கு முன்னால் அழைத்து பாராட்டு பத்திரம் கொடுத்தார்கள், பாராட்டு கொடுத்தார்கள். யாராலும் வெல்ல முடியாத ஒரு வீரனை, யாராலும் வெல்ல முடியாத ஒரு வீரனை, நபிகள் நாயகத்தால் கூட வெல்ல முடியாத ஒரு வீரனை, அபூஜஹில் என்ற வீரனை, அவன்தான் மிகப்பெரிய இஸ்லாத்தினுடைய விரோதியாக இருந்தான், எதிரியாக இருந்தான். அந்த அப்படிப்பட்ட அபூஜஹிலை ரெண்டு சிறியவர்கள் தான் பத்ரு போர்க்களத்திலே வீழ்த்தினார்கள். இஸ்லாத்திற்கு அபூஜஹலை வீழ்த்தி வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்தது முஆத் இப்னு ஜபல், முஆத் என்று சொல்லக்கூடிய இரு சிறுவர்கள், முஆத் முஅவ்வித் என்று சொல்லக்கூடிய ரெண்டே ரெண்டு சின்ன பிள்ளைங்க. அவங்களுக்கு 18 வயசு கூட ஆயிடுச்சான். ஓட்டு போடுறதுக்கு 18 வயசு ஆனாதான் ஓட்டுரிமை என்று சொல்வார்களா இல்லை? அது மாதிரி போர்க்களத்துக்கு ரசூல் ஆள் எடுக்கும்போது இந்த மெச்சூரிட்டி வயசு வர்றதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளைங்களா இருந்தா, ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருந்தா நீ எல்லாம் போருக்கு வர வேண்டாம்ப்பா அப்படின்னு தடுத்துருவாங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்களை கூட்டு போய் போர் செய்ய வச்சு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக நீ போருக்கு வர வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அப்படி போருக்கு செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் என்ற ஆசையோடு இருந்து தன் கால்களை உயர்த்தி கொண்டு, தன் காலை பூமியிலிருந்து கொஞ்சம் உயர்த்தி நானும் பெரிய ஆள் ஆயிட்டம் பாருங்க அப்படின்னு காட்டி போருக்கு சென்றவர்கள் தான் முஆத் முஅவ்வித் என்று சொல்லக்கூடிய ரெண்டு சின்ன பிள்ளைங்க இளைஞர்கள். அவர்கள் கைகளிலே தான் அபூஜஹலுடைய மரணம் எழுதப்பட்டிருந்தது.
அபூஜஹலுடைய மரணம் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி யாருடைய கைகளில் எழுதப்பட்டிருந்தது? இரண்டு இஸ்லாமிய சிறுவர்களுடைய, இளைஞர்களுடைய கைகளிலே தான் அல்லாஹு தஆலா எழுதி வைத்திருந்தான். இளம் பிள்ளைகள் இருக்கிறாங்களே, சின்ன பிள்ளைங்க, அவங்க மார்க்கத்தினுடைய ஆணிவேர், அவங்க தான் அடுத்த கட்டம் மார்க்கத்தை எடுத்து செல்லக்கூடியவர்கள். அவர்கள் நேர்வழியை பெற்றுவிட்டார்கள் என்று சொன்னால், சின்ன பிள்ளைங்க நேர்வழியிலே ஆகிவிட்டார்கள் என்று சொன்னால், காலமெல்லாம் இந்த உலகம் நேர்வழியிலே இருந்து கொண்டே இருக்கும். முதியவர்களுக்கு வயதோ வாழ்வோ கம்மிதான், ஆனால் இளைஞர்களுக்கு வயதும் வாழ்வும் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பிள்ளைகள் நற்காரியத்தை எடுத்து செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னால் எத்தனை ஆண்டுகள் செய்வார்கள்? ஒரு குரானை ஓத ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திட்டாங்க. நான் வருஷம் ஃபுல்லா ஒரு குரானை ஓதி முடிப்பேன், அல்லது மாதத்தில் ஒரு குரானை ஓதி முடிப்பேன், அப்படி என்ற ஒரு பழக்கத்தை இளம் வயதிலே உள்ள இளைஞர்கள் ஏற்படுத்தி கொண்டார்கள் என்று சொன்னால் எத்தனை குரான்கள் ஓதி முடிக்கப்படும்? எத்தனை வீடுகள் குரான் ஓதக்கூடிய வீடுகளாக இருக்கும்? எவ்வளவோ நேரத்தை நாம் செலவு செய்கின்றோம், எத்தனையோ விஷயங்களுக்காக கழித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த இளம் பிள்ளைகள் இருக்கிறார்களே, இளைஞர்கள் குரான் ஓதுவதிலே தொழுவதிலே நம்முடைய மனிதர்களுடைய இயல்பே என்னவென்று சொன்னால், காலம் இருக்கிறது பார்த்து கொள்ளலாம், காலம் இருக்கிறது, நேரம் இருக்கிறது பார்த்து கொள்ளலாம் என்ற அடிப்படையிலேயே இபாதத்துகளிலே இருந்து நம்மை பின்தங்கிக் கொண்டே இருக்கின்றோம், பின்தங்கிக் கொண்டே இருக்கின்றோம். சமீப காலத்துல பார்த்தீங்கன்னா 40-45 வயதில் ஏற்படக்கூடிய மரணங்கள் அதிகரித்திருக்கிறது என்று ஒரு மரண அறிவிப்பை டெத் நியூஸை வெளியிடக்கூடிய நியூஸ் சேனல்கள் சொல்லி இருக்கிறது. இளம் வயது, இளம் தலைமுறை மரணங்கள் எப்படி, ஏன் மரணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பொழுதன்னைக்கு ரவுண்ட்ஸ்லேயே இருக்கிறது. அப்புறம் நைட்டானா சிக்கன் இந்த மாதிரி கடைகளிலே விற்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் உணவுகளை எல்லாம் வாங்கி சாப்பிட்றது. இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு தண்ணி கூட குடிக்கிறது இல்லை. இளைஞர்களை பத்தி மருத்துவ ஆய்வறிக்கை சொல்லக்கூடிய விஷயம், வீட்டுக்கும் வர்றது இல்லை, தண்ணி குடிச்சியான்னு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லை. கடையில சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு தண்ணி கூட குடிக்கிறதுக்கு நேரம் இல்லாம ஆங்காங்கே அவர்கள் அவசரமாக ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள் எதையோ நோக்கி. இன்னைக்கு மருத்துவ ஆய்வறிக்கைகள், இளைஞர்களை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம், எதையோ நோக்கி அவர்கள் ஓடுகிறார்கள். அவர்களுக்கு கிடைக்கக்கூடியது, அவர்களுக்கு விதித்திருப்பதை கண்டிப்பாக கிடைக்கத்தான் செய்யும். ஆனால் இபாதத்துக்கான காலத்தை அவர்கள் தவற விட்டு விட்டால் அதை மீட்டெடுத்து திரும்ப செய்ய முடியாது. இளைஞர்கள் தன் வாழ்க்கையில 10 வயசுல இருந்து 20 வயசு, இப்ப 20ல இருந்து 30 வயசு, இப்போதெல்லாம் நிறைவேற்ற வேண்டிய அந்த இபாதத்துகளை விட்டுவிட்டார்கள் என்று சொன்னால் 10 வயதில் தொழுகை கடமையாகிறது. நபிகள் நாயகம் சொன்னாங்க, முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சபஅ சினீன். உங்க பிள்ளைகளுக்கு 7 வயசா இருக்கும்போது தொழுகையை சொல்லிக் கொடுங்கன்னாங்க. முருன்னா என்ன அர்த்தம்? படித்து கொடுங்கள், ஏவுங்கள், தொழுகைக்கு பழக்குங்கள்னு அர்த்தம். கூட கூப்பிட்டு வந்து நிப்பாட்டி வச்சு இப்படிதான் தொழணும்னு சொல்லி கொடுங்க. தப்பா செஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு 3 வருஷம் டைம் கொடுக்குறாங்க, டீச்சிங் பீரியட். தொழுகையை கற்றுக் கொடுக்கறதுக்கு எவ்வளோ நாள்? 3 வருஷம். முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சபஅ சினீன். 7 வயசுல தொழுகையை கற்றுக் கொடுங்க, ஏவுங்க.
எத்தனை வயசுல அடிங்கன்னு சொன்னாங்க? வதரிபூஹும் வஹும் அப்னா அஷர சினீன். 10 வயசு ஆயிட்டியும் அவன் தொழவில்லை என்று சொன்னால், 10 வயதை மேற்கொண்ட பிள்ளைகள் தொழுகையை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அவர்களை அடியுங்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. எந்த இடத்துல ஹதீஸ்ல நீங்க பார்த்திருக்கீங்களா? மது குடித்தால் அடியுங்கள், மது குடித்தால் அடியுங்கள், இளைஞர்கள் விபச்சாரம் செய்தால் அடியுங்கள், இப்படி பெரும்பாவங்களை சொல்லி நபிகள் நாயகம் அடியுங்கள் என்று சொன்னார்களே, அந்த பாவத்திற்கு ஈக்குவலாக சொன்னார்கள் நபிகள் நாயகம். ஒரு பையன் தொழவில்லை என்று சொன்னால், ஒரு சிறுவன் தொழவில்லை என்று சொன்னால், சின்ன பிள்ளை 10 வயசாகியோ தொழுகைக்கு வரவில்லை என்று சொன்னால், வகும் அபுனா வதுரிபூகம், அவர்களை அடியுங்கள் என்று சொன்னார்கள். அடித்தாவது அவனை தொலை வையுங்கள் என்று சொன்னார்கள். எத்தனை வீட்டு பிள்ளைகள், எத்தனை இளைஞர்கள், நம் வீட்டு பிள்ளைகள் உட்பட நீங்களும் நானும் இதிலே யாருக்கும் இதிலே மாற்று கருத்து இல்லை. பிள்ளைகள் என்று சொன்னால் தொழுகைக்கு அவர்களை பழக்க வேண்டும், தொழ வேண்டும். 10 வயசுல தொழுகை கடமையாயிடுச்சு. அதுல இருந்து நம்ம தொழுகை விட்டுட்டோம்னு சொன்னா நம்ம எத்தனை வயசுல மௌத்தாகிறோமோ அது வரைக்கும் அல்லாஹு தஆலா இந்த தொழுகையை குறித்துத்தான் முதலிலே மௌத்தானதுக்கு பிறகு கபரிலும் சரி, கபரை விட்டு எழுப்பியதற்கு பிறகு நாளை மறுமையிலும் சரி கேட்கப்படக்கூடிய முதல் கேள்வி என்ன? தொழுகை. தொழுகை நபிகள் நாயகம் சொன்னாங்க. அது சரியாகிவிட்டது என்று சொன்னால் அதற்கு பிறகு அனைத்துமே சரியாகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. இப்ப இளைஞர்களை குறித்து, சின்ன பிள்ளைங்களை குறித்து தொழுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை விட்டுவிட்டோம் என்று சொன்னால் எத்தனை தொழுகையை கலா செய்யவும் முடியாது. நம்ம எத்தனை விட்டுருக்கோன்னு கணக்கே தெரியாது. திரும்ப எடுத்து எடுத்து நம்ம தொழுதுகிட்டே இருக்க முடியாது. 10 வயசுல நம்ம தொழுகையை விட்டுட்டோம்னு சொன்னா 15 வயசுல வச்சுக்கோ, அப்போ ஒரு யாரோ ஒரு பயான் கேட்கிறோம், ஒரு அற்புதமான பயானை கேட்டு இனிமேலாவது நம்ம தொலை போகணும்னு சொன்னா நம்ம 10ல இருந்து 15 வயசு வரைக்கும் எத்தனை தொழுகையை விட்டோம்னு நம்ம கணக்கு பண்ண முடியும் சொல்லுங்க? அப்போ ஜும்மா தொழுகையை விடாமல் தொழுகின்றோம். அதுபோன்று வக்து தொழுகையும் 5 நேர தொழுகையும் எங்கே இருந்தாலும் இன்றைக்கு பள்ளிவாசல் இருக்கு. நபிகள் நாயகத்தினுடைய சமுதாயத்திற்கு தொழுகையை பள்ளிவாசல் வந்துதான் நிறைவேற்றணும்னு கட்டாயம்லாம் கிடையாது. பள்ளிவாசலுக்கு வந்தாதான் தொழணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் இல்லை. எந்த இடத்தில் காடுகளிலே தொழலாம், வீடுகளிலே தொழலாம், ரோடுகளிலே கூட தொழலாம். ரோடுகளிலே ரோடை கொஞ்சம் அந்த சுத்தமாக்கி விட்டு அதற்கு மேல் முசல்லாவை விரித்து கூட தொழலாம். உண்மையாக தக்வா இருக்கக்கூடிய பிள்ளைகள், உண்மையாக ஈமானோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள், எத்தனையோ பிள்ளைகள் பஸ் ஸ்டாண்டுகளில் தொழுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். ரயில் பயணங்களிலே ரயிலில் உள்ள சீட்ல அமர்ந்து தொழக்கூடியதை நாம் பார்த்திருக்கின்றோம். பஸ் பயணங்களிலே பஸ்ஸில் உள்ள சீட்ல அமர்ந்து கொண்டே தொழுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். ஈமான் தக்வா நம்மிடத்திலே வந்துவிட்டால், இளைஞர்களிடத்திலே வந்துவிட்டால் இந்த சமுதாயம் உண்மையாக மாறிவிடும். இந்த சமுதாயம் உண்மையாக மாறிவிடும். இந்த சமுதாயம் நல்ல சமுதாயமாக வந்துவிடும். தொழுகையை விட்டுவிட்டு நாம் எதை தேடி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம்? தொழுகையை விட்டுவிட்டு, அல்லாஹுவை மறந்துவிட்டு, இபாதத்துகளை விட்டுவிட்டு எதை தேடி ஓடுகிறோம்? தரக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவையே மறந்துவிட்டு யாரிடத்திலே போய் நாம் கேட்போம்?
தரக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வையே மறந்துவிட்டு நான் நன்றாக வர வேண்டும், என் ஃபியூச்சர் நன்றாக இருக்கணும், என் வருங்காலம் நன்றாக இருக்க வேண்டும், நான் நல்ல வேலைக்கு போகணும். யார் தருவது? நல்ல வேலையை, நல்ல ஃபியூச்சரை, நல்ல எதிர்காலத்தை, உங்களுடைய வாழ்விலே நோய் நொடிகளை விட்டு உங்களை காப்பாற்றுவது. திடீரென பைக்கிலே விபத்து ஏற்பட்டு உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் மரணத்தை சந்திக்கிறார்களே, அப்படிப்பட்ட விபத்துகளை விட்டு உங்களை பாதுகாப்பது யார்? இந்த இளைஞர்களை பாதுகாப்பது யார்? அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லையே. அந்த அல்லாஹ்வையே தொழாமை இருந்துவிட்டு காலமெல்லாம் பைக்குகளிலே, சைக்கிள்களிலே, ரோடுகளிலே அலைந்து திரைந்து எதை சாதிக்கப் போகிறார்கள் இந்த இளைஞர்கள்? எதை சாதிக்கப் போகிறார்கள்? வீடுகளிலே தன் தந்தையினுடைய பேச்சை கேட்காமல், தன் தாயின் பேச்சை கேட்காமல், தன் அக்கால் தங்கச்சியினுடைய பேச்சை கேட்காமல், தன் தம்பிகளுடைய சகோதரனுடைய எதிர்காலத்தை கூட பார்க்காமல், நம் வீட்டினுடைய பெயர் கெட்டுவிடுமே என்பதையெல்லாம் பார்க்காமல் ஓடுகிறார்களே, ஒளிகிறார்களே. எதற்காக? எதை பார்த்து இவர்கள் சாதிக்கப் போகிறார்கள்? ரோல் மாடல் என்று யாரையோ சொல்கின்றான், ஜேம்ஸ் பாண்ட் என்று, முகம்மது நபியை விட்டுவிட்டு எத்தனையோ மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றவருடைய பெயர்களை அவனை போன்று நான் முடிவைக்க வேண்டும் என்று சொல்கின்றான், அவனை போன்று ஆடை அணிய வேண்டும் என்று சொல்கின்றான். முடிய வெட்டுறதுல கூட இன்றைக்கு எத்தனை கலாச்சாரங்கள் இருக்கிறது. நபிகள் நாயகம் எப்படி வெட்ட சொன்னாங்கன்னு ஒரு பிள்ளைகிட்ட போய் கேட்டா தெரியாது. நகத்தை வெட்டுறதுக்கு எப்படி நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்தாங்க? அல்லது விடுங்க, ஹதீஸ்ல எந்த நாள் நகத்தை வெட்ட வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்கன்னு யாராவது ஒரு சின்ன பிள்ளையை கூப்பிட்டு கேளுங்க. ஒரே ஒரு ஹதீஸை மனப்பாடமா சொல்லுப்பான்னு கேளுங்க. ஒரு இளைஞனை கூப்பிட்டு ஒரு ஹதீஸ்பா ஒரு மனப்பாடமா சொல்லு அப்படின்னு ஒரே ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு கேளுங்க. அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, நபிகள் நாயகம் சொன்னாங்களா இல்லையா? தொழுகை சொர்க்கத்தின் திறவுகோல் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் இளைஞர்கள் எடுத்து செய்து விட்டார்கள் என்று சொன்னால், இளைஞர்களுடைய வாழ்விலே நன்மையின் பால் திருப்பப்பட்டு விட்டது என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு தன் இளம் வயதிலே தான் இஸ்லாத்திற்கு வந்தார். ரசூலுல்லாஹ் கையேந்தி துவா செய்தாங்க, இந்த மாதிரி ஒரு இளைஞனை இஸ்லாத்துக்குள்ள கொண்டு வந்துட மாட்டியா? இந்த மாதிரி ஒரு ஆக்டிவான பெர்சன், அவர் போய் ஒரு இடத்துல நின்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க. உமர் அலி அல்லா போய் ஒரு இடத்துல அப்படியே நின்னாலே அவ்வளோ பெரிய ஒரு வீரமான, சோ பிரேவ் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஆள் அவரு. அவர் போய் ஒரு இடத்துல நின்னா அவ்வளோ அதிகாரமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆள் இளைஞர். ஆனா எந்த படையில் இருக்கிறாரு? எதிரி படைகளில் இருக்கிறார், முஷ்ரிக்கீன்களாக இருக்கிறார். அவர் ஹிதாயத்து கிடைத்து இஸ்லாத்துக்குள் வந்தால் எப்படி இருக்கும் ரசூல் ஆசைப்படுறாங்க. நைட்டெல்லாம் வீட்டுல உட்கார்ந்து அழுது துவா செய்றாங்க, யா அல்லாஹ் இந்த இளைஞரை இஸ்லாத்துக்குள் கொண்டு வந்து விடு, இவர் மூலமாக இஸ்லாத்திற்கு வெற்றியை கொடு. அப்படிப்பட்ட ஒரு இளைஞன் உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்திற்குள் வந்தார். நபிகள் நாயகத்தோடு கடைசி வரைக்கும் பக்கபலமாக நபிகள் நாயகத்தினுடைய கரத்தை பிடித்து இஸ்லாத்தை வலுப்படுத்தினார். கடைசி நபிகள் நாயகம் மௌத்தானதுக்கு பிறகும் நபிகள் நாயகத்திற்கு பிறகு சுமார் 14 ஆண்டுகள் இஸ்லாத்தை அந்த இளைஞர் வலுப்படுத்தினார். மிகப்பெரிய வயோதிகத்தை சந்தித்த பொழுதும் கூட அப்பொழுதும் அவர் இளைஞராகவே இருந்தார்.
அப்பொழுதும் அவர் இளைஞராகவே இருந்தார், எழுச்சிமிகு நாயகனாக இருந்தார். பல நாடுகளை இஸ்லாத்திற்குள் கொண்டு வந்தார். உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சொன்னால் எத்தனை வீரம் நமக்கு தெளிக்கிறது. அதுபோன்ற இஸ்லாத்திற்கு உதவி செய்யக்கூடிய இளைஞர்களாக வர வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்திற்கு உதவி செய்யக்கூடிய இளைஞர்களாக வர வேண்டாம். இஸ்லாத்தை பற்றி சொல்லக்கூடியவர்களாக, அல்லது பிறரை இஸ்லாமிய மார்க்கத்தின்பால் அழைக்கக்கூடியவர்களாக, அல்லது குறைஞ்சபட்சம் நாமாவது முஸ்லீமாக வாழக்கூடிய ஒரு பண்பாடு நிறைந்த முஸ்லிம்களாக இஸ்லாமிய இளைஞர்கள் வர வேண்டாம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம்முடைய ஊர்களுக்கும் நம்முடைய மகல்லாக்களுக்கும் நம்முடைய தெருக்களுக்கும் அல்லாஹு தஆலா தந்து அருள்பாலிப்பானாக. நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய பகுதி பிள்ளைகளை இஸ்லாத்தின் பால் ஈர்ப்புள்ள பிள்ளைகளாக, இஸ்லாமிய மார்க்கத்தின் கடமைகளின் பால் ஈர்ப்புள்ள பிள்ளைகளாக, நல்லவர்களாக, வல்லவர்களாக, வாழ்விலே வெற்றி பெறக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா உருவாக்கி அருள்பாலிப்பானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
أنت نور من نور الإله، أنت جود من جودي.